Hi friends, welcome to cookings. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி வந்துட்டு பன்னீர் கிரேவி செய்யணும்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு கடாயை எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். அது நல்லா வந்துட்டு பொன்னிறமாகணும். பாருங்கள், நல்லா வதக்குனதுக்கப்புறம் பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தாங்க அரைப்பேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ வந்து இது கூட சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அப்போ தாங்க வாசனை சூப்பராக தூக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த எண்ணெயிலிருந்து வந்துட்டு அது பிரிஞ்சு வர மாதிரி நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி கலரில் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம தக்காளி வந்துட்டு அரைச்சி ஊற்றிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். பாருங்கள், தக்காளி ஊற்றுனது பிறகு தாங்க கலரே வரும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு பன்னீர் கிரேவியோட கலர் கிடைக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்போ தான் பன்னீர் கிரேவி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நீங்கள் கண்டிப்பாக சப்பாத்திக்கு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சப்பாத்திக்கு தான் வச்சு ட்ரை பண்ணேன். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது பிடிச்சிருக்கான்னு எனக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம தயிர் சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தயிர் சேர்த்து தான் உங்களுக்கு தயிர் இல்லாட்டி ஃப்ரெஷ் க்ரீம் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தயிர் தான் எடுத்துருக்கேன். இப்போ வந்து நம்ம பன்னீர் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு ஹோம்மேட் பன்னீர் தாங்க போடுறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் கடையில் வாங்கினது கூட போட்டுக்கலாம். அப்படி ஹோம்மேடாக வேணும் அப்படின்னா நம்ம இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன், மறக்காமல் பாருங்கள். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சூப்பராக வாசம் வருதுங்க. இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்திக்கு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.